ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, திருஷ்டிகள் அணுகாமல் இருக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் ஏதாவது ஒரு திருஷ்டி என்பது இருக்கும். பொதுவாக இதை நாம் கண் திருஷ்டி என்று சொல்வோம். சாதாரண கண் திருஷ்டியாக இருக்கும் பட்சத்தில் அதற்காக பலவிதமான பரிகாரங்கள் இருக்கும். கண் திருஷ்டி என்பது எதற்கு வேணுமானாலும் வரும் அல்லவா? எதற்காக வருகிறது என்பதை பொறுத்துமே பரிகாரங்கள் என்பது மாறுபடும். வாழ்க்கையில எவ்வித சாதனையும் செய்யாமல் அடியெடுத்து வைக்கும் பொழுதே பலரது பார்வைகளால் நமக்கு திருஷ்டிகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான மகள் மகன் இருந்தும் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அதுவும் ஒரு வகையான திருஷ்டின்னு தான் சொல்லணும். வேலையில இப்பொழுது தான் வந்து சேர்ந்திருப்போம், ஆனால் அதில் பலவிதமான பிரச்சனைகள் பலரால் வந்து நமக்கு ஏற்படும். அதுவும் ஒரு வகையான திருஷ்டின்னு தான் சொல்லணும். இப்படி பலவிதமான திருஷ்டிகள் வந்து இருக்கிறது. இவை அனைத்துமே சரி செய்யணும்னு சொல்லி நினைத்தால் ஒவ்வொன்றிற்கும் வந்து ஒவ்வொரு விதமான பரிகாரங்களை வந்து நாம் செய்யணும். பரிகாரங்கள் எந்த அளவிற்கு நமக்கு உதவி செய்யுமோ அதே போல தான் தெய்வ வழிபாடு நமக்கு உதவி செய்யும். அந்த வகையில தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் இந்த தெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுதோ நமக்கு எந்த வித திருஷ்டி தோஷங்களும் ஏற்படாமல் இருக்கும். அது என்ன தெய்வம்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடைபெறும் என்று சொல்லியும் எந்தவித தடைகளும் இருக்கக்கூடாது என்று நினைக்காத நபர்களே இருக்க மாட்டாங்க. அப்படி எந்தவித தடைகளும் வராமல் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடையணும்னு சொல்லி நினைக்கிறவங்க தங்களுடைய செயல்களில் வந்து ஈடுபடுவதற்கு முன்பாக இந்த தெய்வத்தை வந்து தரிசனம் செய்து வழிபாடு செய்யணும். காரிய தடையை நீக்க வேண்டும் என்றவுடன் நாம நினைவிற்கு வருவது விநாயகர் பெருமான் தான். ஆமாங்க, விநாயகர் பெருமான் தான் வந்து காரிய தடைகள் மட்டுமில்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்திற்குமே ஒரு நல்ல வழியை காட்டுவார். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானின் படத்தை நாம் வச்சு கொள்ளணும். பலரும் வந்து தங்களுடைய பாக்கெட்லேயோ அல்லது வந்து பர்ஸிலேயோ வந்து தெய்வத்தின் படங்களை வந்து வச்சிருப்பாங்க. அந்த வகையில் விநாயகரின் படத்தை நாம் வச்சு கொள்ள வேண்டும். விநாயகர் மட்டும் கிடையாது, விநாயகருடன் சேர்ந்து விநாயகரின் சகோதரனான வந்து முருகப்பெருமானின் படத்தையும் நாம் வச்சு கொள்ளணும். இவ்வாறு முருகப்பெருமானின் படத்தை வைக்கும் பொழுதோ வள்ளி தெய்வானையுடன் வந்து சேர்ந்த முருகப்பெருமானை வந்து வைக்காமல் தனித்து வேலுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை நாம வைக்கணும். இவர்கள் இருவரும் ஒரு சேர இருக்கக்கூடிய படத்தை கூட நீங்க வச்சுக்கொள்ளலாம். இந்த படத்தை எப்படி வைக்கணும், எந்த நாள்ல வைக்கணுன்ற ஒரு விதிமுறைகள் வந்து இருக்கிறது. இந்த படத்தை செவ்வாய்க்கிழமை அன்று வாங்குங்கள். அருகில முருகனின் ஆலயம் இருந்தாலும் சரி, விநாயகரின் ஆலயம் இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்திற்கு வந்து நீங்க போய் இந்த படத்தை சுவாமியின் திருவடியில வந்து வச்சுட்டு உங்களின் பேர்ல ஒரு அர்ச்சனை செய்து நீங்க செய்துட்டு பிறகு வந்து இப்படி வந்து வாங்கி அந்த படத்தை வந்து உங்களுடைய பர்சிலேயோ பாக்கெட்டிலேயோ வந்து மற்றது வந்து மடிக்கணினி அந்த பையிலேயோ அல்லது வந்து கைப்பையிலேயோ வச்சுக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். மேலும் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் சரி, அதை தொடங்குவதற்கு முன்பாக இவர்களை வந்து தரிசிச்சுட்டு நீங்கள் வணங்கினதுக்கு பிறகு வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னால் அதில் எந்த வித தடைகளுமே ஏற்படாது. சரியான பாதையை நோக்கி நம்ம வந்து இவர்கள் வழி நடத்தி செல்வாங்க. மிகவும் எளிமையான இந்த தெய்வ வழிபாட்டை முழு மனதோடு செய்கிறவங்களுக்கு திஷ்டி தோஷங்கள் அற்ற ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை உண்டாகும் என்ற தகவலையும் கூறி இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.